Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 5/8/2024 11/8/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரைன்றதை பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவான் சிம்மத்திலும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும், மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம், அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பித்து துலா ராசி நாலாம் இடத்தில், அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். இதனால் பார்த்தாலேயானால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் 7ஆம் தேதி எண்ணிக்கை ஆடிப்பூரம், திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியன்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த தினம் இந்த ஆடிப்பூரம். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமாக கொடுத்துருக்கக்கூடியவர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும். அதற்கு அடுத்த நாள் 8ஆம் தேதி பார்த்தாலேயானால் ஆடி தப கோமதி அம்மன் சங்கர நாராயணன் திருக்கோவில், சங்கரன் கோவில் ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணனையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஆடி தபஸில் வந்து ஒரு 108 பிரதட்சணம் பண்ணுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடு. அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த 108 பிரதட்சணம் பண்ணுறதன் மூலியமாக கஷ்டங்கள் நீங்கிறது. அதை தவிர பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக. சஷ்டி விரதம் அது வந்து 10ஆம் தேதி என்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும், குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம். முருகனுக்கு வேண்டிண்டு சஷ்டி விரதம் இருப்பாங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகும், அதாவது வெல்றதுக்காகும். அதை தவிர எந்த ஒரு கஷ்டங்களை விட்டு வெளியில் போவதற்காகவும் குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. இது வந்து ஒரு வருஷ காலம், அதாவது 52 வாரம், 58 வாரம் அந்த மாதிரியான விசேஷங்கள் இருப்பாங்க. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசி வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக 5/8/2024 11/8/2024 வரை உண்டான காலங்கள் என்னென்ன பலன் அப்படின்றது. மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால பேச்சில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல பார்த்தாலேயானால் 6, 8 அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இதன் மூலியமாக சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கணவன் மனைவி கிட்ட இருக்கும். அது தவிர எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். நட்பு வட்டாரங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா சிறு தடைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பண வரவிற்கு கம்மி இருக்காது. பணம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக புத்திர பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதி 8க்கு 12 இருக்கிறதும் 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக தந்தைக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அவருடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அபரிமிதமாக இருக்கும். எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அபரிமிதமாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 3க்கு 3ன்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லா விதத்துலேயும் முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. லாபங்கள் அதிகமாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு, அது தவிர இந்த எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வண்டி, 2 வீலர், 4 வீலர் இந்த மாதிரியான விஷயங்கள் ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 5/8/2024 11/8/2024 வரை உண்டான காலகட்டத்தில் 5ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் 7ஆம் இடத்துல வந்து 8ஆம் அதிபதியும் 6, 7, 8 அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 7ஆம் அதிபதி இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 5ஆம் தேதி மாலை 4:30 மணிலேருந்து 8ஆம் தேதி அதிகாலை ஒரு 3 மணி வரலும் இருக்குது. சந்திராஷ்டம காலமாக இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை ஆகிறதுனால பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திடீர்னு உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கும், உங்களுடைய இமேஜ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 8ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 10ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பரிவர்த்தனை யோகம், புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும், அதை தவிர இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும், அதை தவிர உங்களுக்கு வந்து ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவா, ட்ரேடிங்னு சொல்லக்கூடியது வந்து பொருட்களை வியாபாரம் செய்கிறவங்க, அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 10ஆம் அதிபதியும் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அதாவது மறைந்த இடத்துலேருந்து திடீர் செல்வம் வரும். 10க்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது 8ஆம் இடம். அதனால் செல்வங்கள் அதிகமாக பணவரவிற்கு பஞ்சமில்லாத இடமாக இருக்கக்கூடிய வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய, மூலதனம் இல்லாமல் செய்யக்கூடிய வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. சிவன் கோவிலில் காலபைரவர் சன்னதி இருக்கும். அங்கே வந்து அவர் தான் வந்து அந்த கோவிலையே கட்டி காப்பவர்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் தான் வந்து எல்லா அந்த கோவிலுக்கே வந்து காவலாளி மாதிரி இருப்பார். அந்த காலபைரவர் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியம் சிவபெருமான், அதாவது சனி பகவானுக்கு காலபைரவர் தான் வந்து குருநாதர்னு சொல்லுவாள். அதனால் காலபைரவர் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் வெகுவாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன்.